கைட் கேஐடிஇ என்பது ஐஜிஆர்சி எனில் எஸ்கேஒய் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுலேயும் நாலு எழுத்து இருக்கு, இதுலேயும் நாலு எழுத்து இருக்கு. அப்போ இந்த முதல் எழுத்துலேருந்து இந்த முதல் எழுத்து வந்திருக்கு, அல்லது இந்த முதல் எழுத்துக்கும் இந்த முதல் எழுத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஏபிசிடி இசட் வரைக்கும் எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு ஏவுக்கு ஒன்று, பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு அப்படின்னு சொல்லிட்டு இசட் வரைக்கும் இருபத்தாறு வரைக்கும் போட்டுக்கணும். அதன் பிறகு ரிவர்ஸில் இசட்டுக்கு ஒன்று, ஒய்க்கு ரெண்டு அப்படி போட்டு போயிட்டு ஏவுக்கு இருபத்தாறு வரைக்கும் போட்டுடணும். புரியுதுங்களா? கேவுக்கு வந்து என்ன இருக்குது? பதினொன்று, ஐக்கு வந்து ஒன்பது, டி இருபது, இ ஐந்து. புரியுதுங்களா? இப்போ இது எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். இதோட நம்பர்ஸ் எழுதுவோம். ஐ வந்து ஒன்பது, ஜி ஏழு, ஆர் பதினெட்டு, சி வந்து மூணு. இப்போ பாருங்க, பதினொன்று ஒன்பது ரெண்டு கம்மியாக இருக்குது, ஒன்பது ஏழு ரெண்டு கம்மியாக இருக்குது, இருபது பதினெட்டு ரெண்டு கம்மியாக இருக்குது, ஐந்து மூணு ரெண்டு கம்மியாக இருக்குது இல்லையா? அப்போ இதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு கம்மியாக எழுதலாம், அல்லது ரெண்டு எழுத்து முன்னால் எழுதலாம். இப்போ எஸ், எஸ்ஸுக்கு என்ன வருது? இப்போ எஸ் பத்தொம்போது, கே பதினொன்று, ஒய் இருபத்தி ஐந்து அப்படின்னா இப்போ நமக்கு மேலே என்ன நம்பர் வரும்? பதினேழு ஒன்பது இருபத்தி மூணு இல்லையா? ரெண்டு நம்பரை கம்மி பண்ணியிருக்கணும். இப்போ இந்த நம்பருங்களை அப்படியே எழுதிக்கினா போதும். பதினேழு வந்து கியூ, ஒன்பது வந்து ஐ, இருபத்தி மூணு வந்து டபிள்யூ. இவ்வளோதாங்க. புரியுதுங்களா? இதை நீங்கள் அப்படியே சொல்லி கூட போடலாம். I J K G H I R S T C D E அப்படி பார்த்தா Q R S I J K W X Y அப்படி கூட நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படி நம்பர் போட்டும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் என்னுடைய சஜஷன் என்னன்னா, இப்படி நம்பர் போட்டால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றது என்னுடைய சஜஷன். ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக கேட்டிருப்பாங்க, அந்த நேரத்தில் நம்ம நம்பர் போட்டால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான N M M S தேர்வு மற்றும் பணிநாடுவோருக்கான T N P S C போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் மனத்திறன் தே பகுதியில் கேட்கக்கூடிய ரீசனிங்கில் கோடிங் டீகோடிங் அது சம்பந்தமான ஒரு பத்து மாதிரி வினாக்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் பாருங்கள், சேண்டு எஸ்ஏஎன்டி என்பது ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்று அஞ்சு அஞ்சு அப்படின்னு இருக்குது. இங்கே நாலு எழுத்து தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு எழுத்து இருக்குது, ஆறு நம்பர் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நமக்கு வந்து எண்ணுக்கு கொஞ்சம் பெரிய எழுத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பரு அதிகமாக தான் இருக்கும். இந்த ஷீட்டில் வந்து நம்பரை பார்த்து நம்ம முதல்ல எழுதிக்குவோம். எஸ் எஸ் என்னது? பத்தொம்போது, ஏ ஒன்று, என் வந்து பதினாலு, டி வந்து நாலு. சரிங்களா? இப்போ பாருங்கள், பத்தொம்போது இருக்கா? இங்கே என்ன இருக்குது? மொதல் நம்பரு ரெண்டு இருக்குது. இது ரெண்டுத்தையும் சேர்த்தா இருபது. அப்போ பத்தொம்போது கூட ஒன்று சேர்த்தா இருபது வருதா? ஏ வந்து ஒன்று இருக்குது, அப்போ அது கூட ஒன்று சேர்த்தா ரெண்டு வருது. என் வந்து பதினாலு இருக்குது, பதினாலு கூட ஒன்று சேர்த்தா பதினஞ்சு. டி வந்து நாலு இருக்குது, நாலு கூட ஒன்று சேர்த்தா ஐந்து. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு நம்பர் அதிகமாக சேர்த்து எழுதலாம். இப்போ டபிள்யூ டபிள்யூ என்ன இருக்குது? இருபத்தி மூணு. இருபத்தி மூணுக்கு பதில் இருபத்தி நாலு எழுதலாம், ஒன்று சேர்த்து எழுதணும். ஐ வந்து ஒன்பது இருக்குது, அப்போ நம்ம என்ன எழுதலாம்? பத்து. டி வந்து இருபது இருக்குது, அப்போ நம்ம என்ன எழுதலாம்? இருபத்தி ஒன்று. ஹெச் வந்து எட்டு இருக்குது, அப்போ ஒன்று சேர்த்தா ஒன்பது. இதாங்க ஆன்சர், இவ்வளோதான். அடுத்து மூணாவது கொஷின், யூனிஃபார்ம் என்பது எம்ஆர்ஓஎஃப்ஐஎன்யூ எனில் என்ஐஜிஹெச்டி என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பாருங்க, இதில் எத்தனை எழுத்து இருக்கு? மூணு, ஆறு, ஏழு எழுத்து இருக்கு. இதுலேயும் ஏழு எழுத்து இருக்கு இல்லையா? இப்போ நம்ம அந்த ஷீட்ல நம்பரை கண்டுபிடிச்சு போறதுக்கு முன்னால இந்த மொத வார்த்தையில இருக்கிற எல்லா எழுத்தும் இந்த ரெண்டாவது வார்த்தையிலையும் இருக்கா பாருங்க. யூ இங்க மொதல் எழுத்தா இருக்கு, இங்க லாஸ்ட் எழுத்தா இருக்கு. எம் இங்க லாஸ்ட் எழுத்தா இருக்கு, இங்க மொதல் எழுத்தா இருக்கு. என் வந்து இங்க ரெண்டாவது எழுத்தா இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடைசியில இருந்து ரெண்டாவது எழுத்தா இருக்கு. அப்ப என்ன பண்ணிக்கிறாங்க, இதை அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் என்ன லாஜிக்னு சொல்லிட்டு. அதே லாஜிக்கை நம்ம இங்கே பயன்படுத்துவோம். அப்போ இதை அப்படியே ரிவர்ஸில் எழுதிக்க வேண்டியதுதான். T H G I N. புரியுதுங்களா? ஈஸியா இந்த மாதிரி கொஷினும் கேட்பாங்க. அடுத்து இந்த கொஷின் பாருங்க. லிட்டில் என்பது M K W X Q K எனில் ஸ்கூல் என்பது என்னன்னு கேட்குறாங்க. பாருங்க, இதில் வந்து ஆறு எழுத்து இருக்கு, இதுலேயும் ஆறு எழுத்து தான் இருக்கு. ஆனால் இதில் இருக்கிற எல்லா எழுத்தும் இதில் இல்லை. அப்போ இது வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணல, கண்டிப்பாக இதில் வந்து ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நம்ம நம்பர் போட்டால் தான் அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். எல், எல்லுக்கு என்ன நம்பரு? பன்னெண்டு. ஐக்கு என்ன நம்பர்? ஒன்பது. டி இருபது, திரும்பி டி இருபது, எல் பன்னெண்டு, இ ஐந்து. இப்போ இதில் கண்டுபிடிப்போம். எம் எவ்வளோ? எம் வந்து பதிமூணு, கே பதினொன்று, டபிள்யூ இருபத்தி மூணு, எக்ஸ் இருபத்தி நாலு, கியூ பதினேழு, கே பதினொன்று.
சரிங்களா? இப்போ பாருங்க, இங்கே மொதல் நம்பர் என்ன இருக்குது? பன்னெண்டு இருக்குது. இங்கே பதிமூணு இருக்குது, ஒன்று அதிகமாக இருக்குது. இங்கே ரெண்டாவது நம்பர் என்ன இருக்குது? ஒன்பது இருக்குது. இங்கே ரெண்டாவது நம்பர் பதினொன்று இருக்குது. அப்போ ரெண்டு அதிகமாக இருக்குது. இங்கே மூணாவது நம்பர் இருபது இருக்குது. இங்கே மூணாவது நம்பர் இருபத்தி மூணு இருக்குது. அப்போ மூணு நம்பர் அதிகமாக இருக்குது. அடுத்து நாலு நம்பர் அதிகமாக இருக்குது. அடுத்து அஞ்சு நம்பர் அதிகமாக இருக்குது. அடுத்து ஆறு நம்பர் அதிகமாக இருக்குது. புரியுதுங்களா? அப்போது நம்மளும் என்ன பண்ணுவோம், இதுக்கு நம்பர் போட்டு அதுலேருந்து மொதல் நம்பருக்கு ஒரு நம்பர் அதிகமாகவும் ரெண்டாவது நம்பருக்கு ரெண்டாவது எழுத்துக்கு ரெண்டு நம்பர் அதிகமாகவும் நம்ம போட்டு அப்படி அதே போல் போட்டுடலாம். சரிங்களா? இப்போ எஸ் வந்து என்னது? பத்தொம்போது, சி வந்து மூணு, ஹெச் வந்து எட்டு, ஓ பதினஞ்சு, பதினஞ்சு, எல் பன்னெண்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மொதல் நம்பர் இப்போ மொதல் நம்பரை எழுதிடுவோம், அப்புறமா நம்ம எழுத்து எழுதுவோம். பத்தொம்போது கூட ஒன்று கூட்டினா இருபது, மூணு கூட அடுத்து ரெண்டு கூட்டணும் அப்போ ஐந்து, அடுத்து எட்டு கூட மூணு கூட்டணும் அப்போ பதினொன்று, அடுத்து நாலு கூட்டினா பத்தொம்போது, அடுத்து அஞ்சு கூட்டினோம்னா இருபது, அடுத்து ஆறு கூட்டினோம்னா பதினெட்டு. இப்போ இந்த நம்பருங்களை அப்படியே எழுதிட்டா போதும். இருபது எது? டி, அஞ்சு வந்து இ, பதினொன்று வந்து கே, பத்தொம்போது எஸ், இருபது டி, பதினெட்டு ஆர். இவ்வளோதாங்க ஆன்சர். எளிமையாக நம்ம போட்டுற முடியும். அடுத்து பாருங்க, மிடில் என்பது டிஐஎம்இஎல்டி எனில் டெக்னாலஜி என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இந்த மிடில் இந்த வார்த்தையில் இருக்கிற எல்லா எழுத்தும் இதுலேயும் இருக்குது இல்லையா? எம் இருக்குது, ரெண்டு டி இருக்குது, இ இருக்குது, எல் இருக்குது, ஐ இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, மாற்றி கலைச்சி போட்டிருக்காங்க. அது எந்த மாதிரி கலைச்சி போட்டிருக்காங்க, என்ன லாஜிக்கில் கலைச்சி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, டிஐஎம், எம் பார்த்தீங்கன்னா டிஐஎம், எம்ஐடின்னு இருக்கு, இங்கே வந்து டிஐஎம்னு எழுதிருக்காங்க. அப்போ மொதல் மூணு எழுத்தை வந்து மாற்றி ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க. அடுத்து டிஎல்இன்னு இருக்குது, இது என்ன பண்ண இஎல்டின்னு எழுதியிருக்காங்க. இதையும் என்ன பண்ணியிருக்காங்க, ரிவர்ஸில் மாற்றி போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஆறு எழுத்து என்ன பண்ணியிருக்காங்க, மொதல் மூணு எழுத்து இந்த பக்கம் ரிவர்ஸ்லையும் ரெண்டாவது மூணு எழுத்து அந்த பக்கம் ரிவர்ஸ்லையும் மாற்றி போட்டிருக்காங்க. அப்போ அதே போல் நம்ம என்ன பண்ணலாம், இந்த டெக்னாலஜியில் மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு, பத்து எழுத்து இருக்கு. அப்போ அஞ்சு அஞ்சு எழுத்தாக நம்ம பிரிச்சுக்கணும். இது அஞ்சு எழுத்து, இது அஞ்சு எழுத்து இல்லையா? இப்போ இந்த அஞ்சு எழுத்து முதல் ரிவர்ஸில் எழுதிக்குவோம். அப்படியே சொல்லுங்க, N H C E T. சரியா? இப்போ இதை ரிவர்ஸில் எழுதணும். அப்போ எது முதல்ல எழுதணும், ஒய்யை தான் முதல்ல எழுதணும். Y G O L O. இவ்வளோதாங்க. புரியுதா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. நேச்சர் என்பது மூணு எனில் சி என்பது ஒன்று எனில் லிட்டில் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு எழுத்து இருக்கு, ஆனால் இங்கே ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். சரியா? சி என்பது ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது எல்லாத்துக்கும் நம்பரை போட்டு அதை கூட்டி அதுக்கு எதனா வர்க்க மூலம் கனமூலம் இது வருதான்னு பார்த்தா கூட வராது. ஏன்னா மூணோட கணம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு தான். இப்போ இதெல்லாம் நம்ம கூட்டினோம்னா கண்டிப்பாக இருபத்தி ஏழை விட அதிகமாக போகும். வர்க்கம் வந்து ஒன்பது தான். அப்போ அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா வேற ஏதோ ஒரு லாஜிக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன லாஜிக் அப்படின்னு பார்த்தா இங்கே மூணு இருக்கா, இங்கே எதனா மூணு இருக்கா பாருங்க. இங்கே ஒன்று இருக்கா, இந்த வார்த்தையில் எதனா ஒன்று இருக்கா பாருங்க. ஏவுக்கு ஒன்று, அது வேற கதை. ஆனால் இந்த இடத்துல வவ்வல்ஸ் கான்சனன்ஸ்னு இருக்குல்ல, உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள், அந்த லாஜிக் பிரகாரம் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு மெய் எழுத்து இருக்குது, மூணு கான்சனன்ஸ் இருக்குது, மூணு வவ்வல்ஸ் இருக்குது. ஆனால் இதில் மூணு கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வவ்வல்ஸ் இருக்குது, ஒரே ஒரு கான்சனன்ட் இருக்குது. அப்போ இந்த ஒரு கான்சனண்ட்டுக்காக இங்கே ஒன்று போட்டிருக்காங்க, இங்கே மூணு கான்சனன்ட் இருக்குது, அதனால மூணு போட்டிருக்காங்க. அப்போ இதில் எத்தனை கான்சனன்ட்ஸ் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அப்போ நாலு கான்சனன்ட் இருக்குது. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து நாலு. அடுத்து பாருங்க, பென்சில் என்பது ஐம்பத்தி ஒன்பது எனில் பென் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இப்போ பென்சில் என்பதுக்கு ஒரே எழுத்து கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து ஆறு எழுத்து இருக்கு, இது ஒரே நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இது எல்லா நம்பரோட கூடுதலாக இது இருக்கலாம் இல்லையா? ஐம்பத்தொம்போது இருக்கு, பெரிய நம்பர் தான் அது. அப்போ இதுக்கான நம்பருங்களை நம்ம மேலே போடுவோம். பி எவ்வளோ? பதினாறு, இ ஐந்து, என் பதினாலு, சி மூணு, ஐ ஒன்பது, எல் வந்து பன்னெண்டு. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்க. பதினாறு அஞ்சு இருபத்தி ஒன்று, இருபத்தொன்னும் பதினாலும் முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சும் ஒரு மூணும் முப்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டும் ஒம்போதும் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழும் ஒரு பன்னெண்டும் ஐம்பத்தொம்போது. சரியா வருது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மூணு எழுத்து இதுலேயே பாருங்க, அதுக்கான நம்பர் பென் இதுலேயும் வருது இல்லையா? அப்போ பதினாறு பதினாறு அஞ்சு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று ஒரு பதினாலும் முப்பத்தி அஞ்சு, அவ்வளோதான். இப்போ எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பிஏஜிஐஎஃப் என்பது ஐந்து, டிஇஜி என்பது நாலு எனில் எஃப்ஏபி என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, நம்ம நம்ம மொதல் ஒரு கொஸ்டின் பார்த்தோம். அதில் வந்து இந்த வவல்ஸ் எண்ணிக்கை கான்சனன்ஸ் எண்ணிக்கை அதை வச்சு போட்டிருந்தாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு எழுத்து இருக்குது, அதனால அஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து மூணு எழுத்து தான் இருக்குது, ஆனால் இங்கே நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த லாஜிக்கு ஒத்து வரல. சரி, என்ன செய்யலாம், இப்போ இது எல்லாத்துக்கும் நம்பருங்களை போட்டு அதை கூட்டி பார்ப்போம், என்ன வருது பார்ப்போம். பிக்கு வந்து ரெண்டு, ஏவுக்கு வந்து ஒன்று, ஜி ஏழு, ஐ ஒன்பது, எஃப் ஆறு. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டினீங்கன்னா மூணு பத்து பத்தொம்போது இருபத்தஞ்சி வருது. இருபத்தஞ்சோட ஸ்கொயர் ரூட்டு தான் வந்து ஐந்து. அதே போல் இது எல்லாத்தையும் கூட்டினா பதினாறு வரணும். பதினாறோட ஸ்கொயர் ரூட்டு தான் அது நாலு. பதினாலு வருதா பார்ப்போமா? டி நாலு, இ வந்து ஐந்து, ஜி வந்து ஏழு. இப்போ இதை கூட்டுங்க. அஞ்சு நாலும் ஒன்பது, ஒன்பது ஏழும் பதினாறு வருது. பதினாறோட ஸ்கொயர் ரூட்டு நாலு. அப்போ இதுக்கு போடலாமா? அதே போல் எஃப் எஃப் வந்து ஆறு, ஏ ஒன்று, பி வந்து ரெண்டு. இப்போ இதை கூட்டுங்க, எவ்வளோ வருது? ஏழு ஏழு ரெண்டு ஒன்பது. ஒன்பதோட ஸ்கொயர் ரூட் வந்து என்னது? மூணு. அப்போ ஆன்சர் என்னது? மூணு. புரியுதுங்களா? இந்த மாதிரியும் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, ஜிஐஎஃப் என்பது டிஆர்யூ, கேம் என்பது டிஇசட்என்வி எனில் எல்ஐஎம்இ என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இப்போ இதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்? நம்பருங்களை போடலாம். ஏன்னா இதுலேயும் மூணு எழுத்து இருக்குது, மூணு எழுத்து இருக்குது. ஆனால் இருக்கிற எழுத்துங்க வேறு எழுத்துங்க இருக்குது, அதே எழுத்துங்க இல்லை. அப்போ நம்ம நம்பருங்களை போடலாம். ஜி ஏழு, ஐ ஒன்பது, எஃப் ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா டி வந்து இருபது வருது டி. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா ஏழு வருது. இங்கேயும் பார்த்தீங்க ஏழு வருது. அப்போது இதை வந்து இந்த நம்பருக்கு வந்து ரிவர்ஸ்லேருந்து போடலாம். ஏழு, ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, யூ வந்து ஆறு. பாருங்க, இது வந்து ஃபார்வர்டில் போட்டிருக்காங்க, இது வந்து பேக்வேர்ட், அதாவது ரிவர்ஸில் போட்டிருக்காங்க. இப்போ இதிலே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதில் வேணால் ஒரு ரெண்டு எழுத்துக்கு போட்டு பார்ப்போமா? ஜி ஏழு, டி ரிவர்ஸில் ஏழு, இ வந்து ஃபார்வர்டில் அஞ்சு. இதில் கடைசி எழுத்து பாருங்கள், வி பாருங்கள் ரிவர்ஸில் அஞ்சு வருது இல்லையா? அப்போது ஐந்து. அப்போ சரியாக தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதுக்கான நம்பருங்களை போட்டு அடுத்த ரிவர்ஸில் எழுதிக்கலாம். இப்போ எல் வந்து என்னது? எல் பன்னெண்டு, ஐ ஒன்பது, எம் பதிமூணு, இ அஞ்சு. இப்போ நம்மளும் என்ன பண்ணுவோம்? பன்னெண்டு ஒம்பது பதிமூணு அஞ்சு வந்து ரிவர்ஸில் போடுவோம். ரிவர்ஸில் பன்னெண்டு வந்து ஓ, ரிவர்ஸில் ஒம்பது வந்து ஆர், ரிவர்ஸில் வந்து பதிமூணு வந்து என், ரிவர்ஸில் வந்து ஐந்து வி. புரியுதுங்களா? இவ்வளோதாங்க. அடுத்து பத்தாவது கொஷின், இந்த லாஸ்ட் கொஷின். இங்கே பார்த்தீங்கன்னா வார்த்தைங்களுக்கு வார்த்தைங்களே கொடுத்துருப்பாங்க கோடா. இப்போ I will go என்பது கேட் மேட் செட் அப்படின்னும், you should come என்பது பேட் not பாட் எனில் will you go. கேள்வியில் இருக்கிற மூன்று வார்த்தைகளும் ஆல்ரெடி நமக்கு கொடுத்துருக்கிற ரெண்டு க்ளூலையும் இருக்குது. அப்போ அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வில் வந்து எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? மொதல் க்ளூவில் ரெண்டாவது வார்த்தையாக இருக்குது. அதுக்கான கோடு வந்து மேட்.
புரியுதுங்களா? யூ யூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது க்ளூவில் மொதல் வார்த்தை, அப்போ அதுக்கான கோடு வந்து பேடு. அடுத்து கோ. கோ வந்து மொதல் க்ளூவில் கடைசி வார்த்தை, அப்போ அதுக்கான கோடு வந்து எஸ்ஏடி. இவ்வளோ தாங்க. ஈஸியாக இருக்கா? ரொம்ப எளிமையாக நம்ம வந்து இதை கற்றுக்கலாம். ரொம்ப ஈஸி தான்.